இதெல்லாம் இங்கே நம்ம செவுத்துல வந்து காய்கறிகள் பழங்கள்லாம் வரைஞ்சிருக்காங்க. இங்கே வந்து நம்ம பாக்ஸில் காய்கறிகள் பழங்கள் வச்சுருக்கோம். இதை நீங்கள் எடுத்துகிட்டு போய் அங்கே கரெக்டாக எந்த காய் பழமோ அதோட வச்சுட்டு வரணும். சரியா? எடுங்க. இங்கே நில்லுங்க. அது என்ன பழம்?
தர்பூசணி.
தர்பூசணி. தர்பூசணி எங்கே இருக்குது? அதில் அங்கே வச்சுட்டு வாங்க. வெரி குட், வாங்க. அது என்ன?
காடை.
கேரட் எங்கே இருக்கு வைங்க. Very good. அது என்ன பழம்?
வாழைப்பழம்.
வாழைப்பழம் எங்கே இருக்கு வைங்க.
ஏரோப்ளேன்.
வெரி குட். அடுத்தது எடுங்க. அது என்ன பழம்?
மாம்பழம்.
மாம்பழம் எங்கே இருக்கு? Very good. அது என்ன?
ஆப்பிள்.
ஆப்பிள். ஆப்பிள் எங்கே இருக்கு வைங்க. Very good. அது என்ன?
சொடக்காய்.
சொரக்காய் இல்லை, நல்லா பாருங்க என்ன காயின்னு. காயை பாருங்க, அது என்ன காயின்னு காயை பாருங்க.
வெண்டைக்காய்.
வெண்டைக்காயும் இல்லை, நல்லா பாருங்க. கத்திரிக்காய்.
கத்திரிக்காய்.
கத்திரிக்காய் எங்கே இருக்கு? Very good. அது என்ன காய்?
சொடக்காய்.
சொரக்காய். சொரக்காய் எங்கே இருக்கு வைங்க. Very good. இதெல்லாம் வந்து காய்கறிகள் பழங்கள்லாம் கரெக்டாக போய் வச்சுட்டாங்க. எல்லாருமே இதெல்லாம் கிளாப் பண்ணுங்க. சவுண்டாக கிளாப் பண்ணுங்க.